ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேசராசியில் குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பார்? பொதுவாக மேசராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவானுடைய சொந்த வீடாகும். ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யணும்னா அந்த கிரகம் எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த கிரகத்துக்கும் அந்த ராசியில் சம்பந்தப்பட்ட கிரகம் ராசிநாதனாக எந்த கிரகம் வருகிறதோ ரெண்டு கிரகங்களும் நட்பு கிரகங்களாக இருந்துச்சுனாக்கா அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும். மேசராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆவார். மேலும் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் நெருங்கிய நட்பு கிரகங்கள் ஆகும். மேசராசியில் குரு பகவான் இருக்கும் பொழுது நட்பு கிரகத்தில் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை செய்வார். பொதுவாகவே ராசியில் உள்ள கிரகம் அதாவது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா திக்பலம் அடைவார். மற்ற கிரகங்களை விட திக்பலம் பெற்று எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்துக்கே பலம் அதிகம். லக்னத்தில் ராசியில் குரு பகவான் இருக்கும்போது அதிக திக்பலம் அடைவார். மற்ற கிரகங்களை காட்டிலும் குரு பகவானுக்கு வலிமை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் குரு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 5, 7, 9லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்ப்பார். எல்லா கிரகமே 7ஆம் வீட்டை பார்க்கும். குரு பகவானுக்கு சிறப்பு பார்வைன்னு உண்டு. அஞ்சாம் வீட்டையும் பார்க்கும், 7ஆம் வீட்டையும் பார்க்கும், 9ஆம் வீட்டையும் பார்க்கும். அஞ்சாம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி, பூர்வ புண்ணியஸ்தானம். 7ஆம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம். 9ஆம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பித்ருஸ்தானம். 9ஆம் வீடு தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்த வீடு, குரு பகவானுக்கு சொந்த வீடு. தனது சொந்த வீட்டையே கிரகங்கள் பார்க்கும்போது குரு பகவான் இருக்கின்ற மேச ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக பலம் அடையும், தனுசு ராசியும் பலம் அதிகம். குரு தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 16 வருஷம். குரு பகவான் இயற்கையில் ஒரு சுபகிரகம் ஆவார். ராசியிலேயே குரு பகவான் இருந்து தனது தசையை 16 வருடங்கள் நடைபெறும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை செய்வார். குரு தசை வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 16 வருஷத்துல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், அல்லது கல்யாணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும், அல்லது உங்களுக்கு திருமணம்லாம் முடிஞ்சு குழந்தைங்களா இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு சுப காரியங்கள் நடக்கும். மேலும் நீங்க வீடு கட்டலனாக்கா வீடு கட்டுவீங்க, கார் இல்லை வண்டி வாகனம் இல்லைன்னா வண்டி வாகனம் வாங்குவீங்க. 16 வருஷத்துல ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரொமோஷன்னா எல்லாமே வேலை, திருமணம், குழந்தைங்க, வீடு கட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் தான். அதாவது அதுக்கு அடுத்தபடியான ஸ்டேஜுக்கு போகிறது தான் ப்ரொமோஷன். உங்களுக்கு குருதசை 16 வருஷம் நடக்கும்போது குரு பகவான் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தருவார். குருதசை நடக்கும்போது நீங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க.
திருச்செந்தூர் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வ வழிபாட்டை முறைப்படி செஞ்சுட்டு நீங்க போங்க. எப்போதுமே ஒரு குலதெய்வம் கோயில், நீங்க ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னாக்கா உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு முறைப்படி அதுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு அப்புறம் நீங்க உங்களுக்கு எந்த கிரகத்தோட தசை நடக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. உங்களுக்கு குரு தசை நடக்குதுன்னா உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு தடவை கண்டிப்பா போயிட்டு வாங்க. குரு தசை உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை செய்யும். மேசராசியில் குரு பகவான் இருந்தால். நன்றி.